பொன் வில்சன், என்டிஏ கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் என்டிஏ கூட்டணி வலிமை அடையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் ஆர் பி உதயகுமாரும் சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி உறுதியாக வாய்ப்பு இருக்கா?
ஆமா, என்னன்னா அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தேமுதிக வந்து அவங்க வந்து இன்னும் நேரம் இருக்கிறதுன்றதால நம்ம சரியான நேரத்துல முடிவெடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஏனென்றால் போன தடவை வந்து அவங்க அதிமுக கூட்டணியில இருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபி கூட கூட்டணி அமைஞ்சிருக்கும் போது சரி நம்ம முடிவை வந்து கொஞ்சம் லேட்டாக எடுக்கலாம் அப்படின்ற முடிவில் அவங்க இருந்தாங்க. இப்போ அவர் சந்திச்சது வந்து அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அவங்க தாயார் இறப்பிற்காக நான் வந்து அதை குறித்து துக்கம் விசாரிக்க சென்றேன்னு சொன்னார். ஆனால் அரசியல் பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வந்து என்ன காம்பினேஷன் எப்படி இருக்கும் என்ன அதை பற்றி பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தொண்ணூறு சதவீதம் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள் வரதான் தேமுக ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஒரு சீனியர் விஜயகாந்த் என்பவர் அவர் அதே மாதிரி தான் திரைப்படத்துறையில உச்சபட்ச கதாநாயகனாக இருக்கும்போது தான் அவர் வந்து ஃபீல்டுக்கு வந்தார். இன்றைக்கு விஜய் சொல்ற மாதிரி அதற்கு முன்னாலே வந்து அவருக்கு வந்து அரசியல் அனுபவம், பொது வாழ்க்கை அனுபவம்லாம் விஜயை விட மிக அதிகமாக இருந்தது. அதனால் நடிகர் சங்கத்தில் இருந்து அதற்கு பிறகு அப்புறம் வந்து அதனால அவருக்கு வந்து எந்த கூட்டணியில் இருக்கலான் போது வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணியில் இருக்கணும்னு அவங்க விரும்புவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க மகன் வந்து இப்போது போன தேர்தலில் வந்து விருதுநகரில் நின்றார். ஒரு கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் தான், ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசம் தான், நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவர் தோத்தார். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த மாதிரி எது எது வெற்றி கூட்டணின்னு பார்த்து தான், அதுவும் சட்டமன்ற தேர்தல் அப்படின் போது அதை உன்னிப்பாக கவனிப்பாங்க. அதனால் அந்த பர்முடேஷன் காம்பினேஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து யோசிப்பாங்க. அதே நேரத்தில் தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கிறதால அந்த கட்சி என்ன முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது அதையும் யோசிப்பாங்க. ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க, எங்கள் தலைமையில் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக திமுக கூட்டணி அப்படியே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தவெக வந்து காங்கிரஸை எதிர்பார்த்து அந்த முடிவு எடுத்திருக்காங்களோன்ற ஒரு எண்ணம், ரெண்டாவது ஒரு தேசிய கட்சி கூட இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு தாக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்த முடியாதுன்றது கள யதார்த்தம். அதுதான் அது வந்து நம்ம ஆந்திராலையும் பார்த்துருக்கிறோம், இருக்கு. இப்போ வந்து பீகார்லையும் பார்க்க நிலைமை. ஏனென்றால் எல்லாருடைய வெற்றிக்கும் வியூகம் வகுத்து கொடுத்த ஜன்தன் ஸ்வராஜ் கட்சி, பிரசாந்த் கிஷோர் கட்சி எந்த அளவுக்கு இது இன்னைக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். யதார்த்தம் வேற. அப்போ அந்த ஆக்சுவல் நிலைமையை அவங்களும் சிந்திப்பாங்க அப்படின்றது. பட் பிரதான அதிமுக தான். அது வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியே மிக சிறந்த வகையில் அதை கொண்டு போறாரு. அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஒரு நூத்தி எழுபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு பிரச்சாரத்துல ஈடுபட்டு அவர் மக்களின் மனநலங்களை அறிந்து நடத்துறாரு. அப்படி எந்த கூட்டணி ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஆனா எடப்பாடி ஐயாவையும் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாங்க. எடப்பாடி ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா வாசன் சந்திச்சிருக்காரு. ஐயா வாசன் அவர்கள் வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானமாக அறிவிச்சிட்டாரு. அதிமுக தலைமையில் நாங்கள் தொடர்றோம் இருப்ப வைப்போம் அறிவிச்சாரு. அப்புறம் அறிவிச்சது தமிழ் மாநில காங்கிரஸ் தான். அதனால அது சம்பந்தமாகவும் அடுத்த யார் யாரை சேர்க்கலாம் அப்படின்றத பற்றியும் பேசுறதுக்கு இருக்கலாம். அதே நேரத்துல.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பொன் வில்சன்.